நான் முதலில் விக்கிபீடியா பற்றி மார்ச் 2011 கேள்விப்பட்டேன். அதனால முதன் முதலா எங்க அப்பா இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டார்னு சொன்னாரு. அவர் என்னிடம் சொன்னார், ஏய் பார், இது பரவலாக்கப்பட்ட நாணய விஷயம். நானே அதை முதலில் நிராகரித்தேன், ஏனென்றால் இது உள்ளார்ந்த மதிப்பு இல்லாதது என நான் நினைத்தேன். அது ஏன் எப்போதாவது மதிப்புமிக்கதாக மாறும்? அது ஏன் எப்போதாவது ஆக வேண்டும்? ஆனால் சில வாரங்களுக்கு பிறகு நான் அதை பற்றி மீண்டும் கேள்விப்பட்டேன். எனவே இது உண்மையில் தீவிரமான மற்றும் மதிப்புள்ள ஒன்றாக இருக்கலாம் என்று நான் நினைத்தேன். நான் விக்கிபீடியா பேச்சு மன்றங்களில் ஆன்லைனில் சென்றேன். பதிவு செய்யப்பட்ட செய்திகளுக்கு பிறகு நான் பிட்காயின்களை சம்பாதிக்க சில வழிகளை கண்டுபிடிக்க முயன்றேன். எனவே பிட்காயின் வீக்லி என்ற வலைத்தளத்திற்கான கட்டுரைகளை எழுத ஆரம்பித்தேன். அவர்கள் எனக்கு 5 பிட்காயின்களை செலுத்தினர். இது $4.00 ஆகும். எனது முதல் வேலை ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 1.0. அவற்றில் 812 டி ஷர்ட்டில் செலவழித்தேன். அங்கு இருந்து அது சென்று கொண்டே இருந்தது. மிஹைல் அலிசியா செப்டம்பர் 2011 என்னை தொடர்பு கொண்டார். அவர் கூறினார், நான் ஒரு பத்திரிகை நிறுவுகிறேன். நீங்கள் எங்களுக்கு எழுத்தாளராக விரும்புகிறீர்களா? அந்த வாய்ப்பால் 2013 பிட்காயின் இதழின் இணை நிறுவனர் ஆனேன். நான் பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேறி விக்கிபீடியா திட்டங்களில் முழு நேரமாக வேலை செய்தேன். அதனால் அமெரிக்கா, ஐரோப்பா, ஸ்பெயின், இத்தாலி, இஸ்ரேல் சென்றேன். நான் பிட்காயினின் இந்த சுவாரஸ்யமான பகுதிக்கு வந்தேன். இது மக்கள் கிரிப்டோகரன்சி 2.0 என்று அழைக்கிறது. இது கிரிப்டோகரன்சி, blockchain தொழில்நுட்பத்தை பார்ப்பது மற்றும் பிட்காயின், நாணயம் மற்றும் பணத்தை விட அதிகமாக அவையை பயன்படுத்த வேண்டும். இந்த நெறிமுறைகளை பல்வேறு அம்சங்களுடன் பார்த்து அவற்றை எவ்வாறு பொதுமைப்படுத்துவது என்பது குறித்து யோசித்துக் கொண்டிருந்தேன். சிக்கலான நெறிமுறைகள் இல்லாமல் நீங்கள் அதிக சுதந்திரத்தை பெறுவது எப்படி? எனவே நிரலாக்க மொழியில் கட்டமைக்கப்பட்ட blockchain கொண்ட யோசனை உருவாக்கினேன். அது அடிப்படையில் என்ன இருக்கிறது.